மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி கார்த்திகா அவர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்ற இந்த பொதுக்கூட்ட தலைப்புக்குள் சொல்வதற்கு முன்னாடி முதல தமிழக அரசிற்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஊர் ஊராக போய் ஈவே ராமசாமி என்கின்ற தந்தை பெரியார் எப்படிப்பட்டவர் அவர் மக்களுக்கு எப்படிப்பட்ட கெட்ட விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறார் என்று நாங்கள் ராமசாமி ஈவே ராமசாமியை ஊர் ஊரா போய் உண்மையான முகத்தை காட்டிக் கொண்டிருக்கோம் அதனால எங்கள் உறவுகள் குறிப்பாக நான் ராமசாமி தமிழ்நாட்டிற்கு உண்மையிலே என்ன செஞ்சாரு

எங்க எங்க மரியாதை ஒரு இருக்கு இருக்கு திராவிடத்தை மிக திராவிடத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தந்தை பெரியாரை இந்த தமிழ்நாட்டை விட்டு துரத்தி அடிக்காமல் அவர்களை பேசக்கூடிய இந்த கட்சிகளை விரட்டி அடிக்காம இடஒதுக்கீடுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம் முதல் முதல் இந்த தமிழ்நாட்டை இடஒதுக்கீடு கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தது யார் தெரியுமா இந்த கொங்கு மண்ணின்

இந்து சமய அறநிலை துறையில் திருத்தங்கள் கொண்டு வந்து இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய தலைமை குருக்களுக்கு இல்ல எல்லாம் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு உடைமையானது என்று சொன்னது டாக்டர் சுப்ராயன் தான் மொதல் முதல்ல டாக்டர் சுப்ராயன் டிஎன்பிஎஸ்சி கொண்டு வராரு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாடையத்தை கொண்டு வந்து டாக்டர் சுப்ராயன் தான் இது எல்லாம் விட எனக்கு மிகவும் பிடித்த தலைவர் டாக்டர் சுப்ராய்ன்

எதிர்ப்பாணி என்ற ஒரு எதிர்ப்பாணியை உருவாக்கி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சிக்கு கழிச்சும் தமிழர்களா என்ன அவங்க கொஞ்ச நஞ்ச உரிமைகளை பெற்று வாழ்ந்திருக்கோம்னா அது அவனுடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து முப்பத்தொன்னு முப்பது வரைக்கும் இவனெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க நம்ம தாத்தா கொங்கு நாட்டு சிங்கம்னா அவர்தான் சிங்கம்

ஒரு சின்ன ஆறு அப்ப பெரிய ஆறு வரணும் அதுக்கு என்ன பண்ண சிறுவாணி ஓடிச்சு சிறுவாணி ஓடிச்சிட்டு இருந்தது ஓடிய சிறுவாணிய மேற்கால கொண்டு வரணும் மேகால கொண்டு வர சிறுவாணிய எப்படியாவது இந்த தண்ணி இங்க கொண்டு வந்துடும் சொல்லி அந்த அந்த சிறுவாணி ஆத்த மேகால திருப்பி அதுக்கு ஒரு அணை கட்டி அங்க இருக்கக்கூடிய சுரங்கங்கள் எல்லாம் மலைகளை எல்லாம் சுரங்கங்கள் போட்டு நமக்கு கொண்டு வந்தான் யார் தெரியுமா அது சீக்கிரமா நடக்கல ஏன்னா இப்பவே நீங்க சிறுவாணி அணைக்கல போக முடியாது காரணம் என்ன சொல்லுங்க கொடிய மிருகங்கள் இருக்கும் நிறைய நோய்கள் வரும் அடர்ந்த காடு இப்பயே நீங்க சிறுவாணி அணைக்கல போக முடியாது ஆனா கோலார் தங்க சுரங்கத்துல பணி அனுபவம் நிறைந்த தொழிலாளர்கள் கூடி வந்து சிறுவாணி கோயம்புத்தூர் கோயமுத்திரம் இந்த மண்ணின் மகன் இருக்கக்கூடிய மண்ணுராயன் மண்ணு ரத்தி நாம் தமிழர் கட்சியிலிருந்து நூறு மாநகராட்சி ஒரு கவுன்சிலர் உள்ள போனாலும் சிறுவாணி அணை மீட்கப்படும் என்று சொல்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல கோவை தெற்கு என் தம்பி நாட்டை வாழ வைப்ப நீ நேக்க வேற இடத்துல கொடுத்துருவியா விட்டுருவோம் அதுக்கு ஏங்க எங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க நீங்க வந்தா எப்படிங்க இந்த இந்திக்காரங்களை விரட்டுவீங்க இன்னர் லைன் பெர்மிட்டு இன்னர் லைன் பெர்மிட்டு போடுவோம் அப்பையும் வரலனா ஜிஎஸ்டி போட்டு பில்லு போடுறா முதல்ல நீ நீ பில்லு போட்டு கடை நடத்து நீ பில்லு போடல கடை எடுத்து ஓடு கடை எடுத்து ஓடு உங்களுக்கு தெரியுமா இந்த கூட்டம் நடக்கிற இந்த ராஜவீதியில வெள்ளிக்கிழமை ஒரு செய்தி என்ன செய்தி மூவாயிரம் கிலோ தங்க கட்டிங்க மூவாயிரம் கிலோ தங்க பிஸ்கட்டுக்கு போடாம வித்திருக்கான் ஜிஎஸ்டி போடலாம் கிலோ தங்க பிஸ்கெட்டை ஜிஎஸ்டி அவன் இதே மாதிரி ஆறு மாசத்துக்கு முன்னாடி பொள்ளாச்சியில் நடந்து சொல்லல ஒரு சாதாரண பிக் பாக்கெட்டுக்கு அவ உங்க கையில சிக்கிட்டா அவன் இந்த ஊரு இந்த ஊராட்சி ஒன்றியம் இந்த பேர் இந்த அப்பா இவர் அம்மா இவர் இந்த தெருவுல வாழ்றாரு சொல்ற அளவுக்கு ஊடகத்துக்கு தில்லு இருக்குல்ல ஒரு லட்சத்துக்கு நகை வாங்கினா மூவாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி நீ மூ மூவாயிரம் கிலோ தங்க பிஸ்கட் ஜிஎஸ்டி இல்லாம வித்திருக்க ஐம்பத்தி கோடி நட்டம் யார் வித்த அப்படிங்கிற இந்த ஊடகம் சொல்ல முடியல ஊடகம் சொல்ல முடியல உனக்கு விஜய் தெரியும் சீரி பாய்கின்ற புளிய இப்ப வரக்கூடிய காலகட்டங்களை நீ பாப்ப எப்படி பாப்ப நீ பில்லை போடு என்ன சொல்லுவா கம்பெனி சொல்லுவோம் தொழிலாளர்களை பார்க்க வேண்டாமா தொழிலாளர்களுடைய நிலத்தை பார்க்க வேண்டாமா அதத்தான் ராஜா சொல்றேன் தமிழர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறியா அதே இந்த காரணம் தமிழர்களுக்கு நானூத்தம்பது இந்த காரணம் நானூத்தம்பது நீ ஏன் இருநூறு ரூபாய் கொடுக்குறேன் ஏன் இருநூறு ரூபாய் கொடுக்குறேன் ஒரே ஒரு ஒரே ஒரு எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான ஒரே சாவி ஆட்சி அதிகாரம் தான் அந்த ஆட்சி அதிகாரத்தை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல நாம் தமிழர் கட்சி பிடிக்கும் கட்டாயம் பிடிக்கும் இல்லனா இல்லனா வேற வழியே இல்ல ராஜா அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே இந்த தொகுதியில என்னுடைய அன்பு தம்பி பேரறிவாளன் போட்டிடுறான் சின்ன பயன் நினைக்காதீங்க சீரி பாய்கின்ற புலி அவனுக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்